பேரம் பேசும் எடப்பாடி டீம், சிக்குவார்களா தினகரன் வேட்பாளர்கள்? தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் பரபரப்பாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணி கட்சிகள் அதனுடைய வேலைகளை தொடங்கிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுற முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை Ttv dinakaran வெளியிட்டிருக்காரு. மிகவும் பார்த்து நிதானமாகவும் நேர்த்தியாகவும் வேட்பாளர் பட்டியலை வெளியிட உள்ளதா தினகரன் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனால் உண்மையில எம்பி தேர்தலுக்கான தினகரன் கட்சியின் வேட்பாளர்கள் பெரிய அளவில் பணபலம் இல்லாதவர்களாகவே உள்ளனர் அப்படிங்கிற தகவல் தினகரன் கட்சியில உள்ள பணபலம் உள்ளவர்கள் யாரும் தேர்தலில் போட்டியிட முன்வரல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கட்சியில தீவிரமான செயல்பாட்டில் உள்ளவர்கள் தேர்வு செய்து தினகரன் வேட்பாளராக ஆக்கியிருக்காரு. இந்த நிலையில தினகரனுக்கு தேர்தலுக்கு முன்பே பின்னடைவை ஏற்படுத்தும் வேலையில அதிமுக இறங்கி இருக்கு. முதல் கட்டமா தினகரன் கட்சியில இடைத்தேர்தல் வேட்பாளர்களுக்கு அதிமுக குறி வச்சிருக்கு. அதிலும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு தான் தினகரன் கட்சியின் இடைத்தேர்தல் வேட்பாளர்களை வளர்ச்சி போடுறதுல மிகவும் மும்முரமா இருக்கிறாங்களாம். தினகரன் வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சு அடுத்த சில நிமிடங்கள்லயே இதற்கான பணியை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி இருக்கிறதா சொல்றாங்க. எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் தினகரனின் வேட்பாளர்கள் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார்கள் அப்படின்னு எடப்பாடி கருதுறாரு. ஆனா இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தற்போது தினகரன் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அனைவருமே ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவங்க. பழைய எம்எல்ஏ அப்படிங்கிற முறையில அவங்க கணிசமான வாக்குகளை பிரிப்பாங்க அப்படின்னு எடப்பாடியார் உறுதியா நம்புறாரு. பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலில் சிந்தாம சிதறாம அதிமுகவுக்கு வாக்குகள் கிடைக்கணும்னா தினகரன் தரப்பை பலவீனமாக்கணும் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை எடப்பாடி தரப்பு வகுத்திருக்கு. இந்த வியூகத்தின்படி இடைத்தேர்தல் வேட்பாளர்களை அதிமுகவில் இணைப்பது அப்படிங்கிறது முதல் முயற்சியாம். அப்படி அதிமுகவில் இணையலைன்னாலும் தேர்தல் பணிகள்ல ஆர்வம் காட்டாம அவங்கள அமைதியா இருக்க செய்யறது இரண்டாவது பிளானா. இப்படி இடைத்தேர்தல் வேட்பாளர்களை சைலண்டாக்கி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற வியூகத்தோட ஒரு டீம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில களமிறங்கி இருக்கான். அதிமுகவிலிருந்து வெளியே வந்த தினகரன் ஆகட்டும், அதிமுகவில் கோலோச்சிக்கிட்டு இருக்கிற Eps ஓபிஎஸ் ஆகட்டும், இந்த தேர்தலை ரொம்ப பரபரப்பாக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.